வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல ஒரு அருமையான கீரை கடையல் செய்யலாம். அரைக்கீரை இது புளி தக்காளிலாம் வச்சு கடையலாம். நான் கீரை கடையிற சட்டியில் 10 சின்ன வெங்காயம், 10 பல்லு பூண்டு, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டிருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இல்லை 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆகும். இப்போ இதெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இது கூட ஒரு கட்டு அரைக்கீரையை நல்லா ஆஞ்சி சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த கீரை எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப சிம்பிள் இந்த கீரை செய்கிறது. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சு வச்சுருந்தேன், அதை கரைச்சி புளி தண்ணியும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுறேன். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை மூடி போடாமல் ஓப்பன்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த கீரைலாம் சீக்கிரம் வெந்துடும். இப்போ கீரை நல்லா வெந்துடுச்சு. ஒரு தடவை கலந்து கொடுத்துடலாம். இந்த மாதிரி கீரை வெந்த பிறகு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. இந்த கீரையை தாளிச்சிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சமாக வடகம் சேர்த்துருக்கேன். வடகம் சேர்த்து தாளித்தா ரொம்ப நல்லாயிருக்கும் கீரையோட டேஸ்ட்டு. அது கூடவே ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். அதெல்லாம் கலந்து விட்டு அந்த கீரையோடு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கீரையை நல்லா மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். ஒருவேளை தண்ணி அதிகமாக இருந்தால் தண்ணியை இருத்துட்டு கடைஞ்சிட்டு மறுபடியும் தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு தண்ணி கரெக்டாக இருந்தது, நான் அப்படியே கடைஞ்சிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா மைய கடைஞ்சி எடுத்துக்கலாம். மிக்சிலெல்லாம் போடாமல் இந்த மாதிரி சட்டியிலே செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடைஞ்சாச்சு. கடைசியாக இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, ஒரு அருமையான அரைக்கீரை புளிக்கடையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வெயில் நாளில் வாரத்தில் ஒரு 2-3 வாட்டி கீரை செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இது நல்லா சூடான சாதத்தில் போட்டு கொஞ்சமாக நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ விட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.